அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் சார்பாக இந்த நாளைக்கு வந்து கோவையில் நாங்கள் இருபத்தி ஆறாவது அந்த க்ளோஸ்ட் ஐஎம் டோர்னமெண்ட்டை நடத்துவாங்க அதாவது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் என்பது ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பாயிண்ட் வந்து மூணு டைட்டில் வாங்குறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்ன்னு ஒரு பதவி வரும் அதை வாங்கினவங்க தான் கிராண்ட் மாஸ்டர் ஆக முடியும் நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து நூறு கிராண்ட் மாஸ்டர் குறிக்கோள் சொல்லியிருக்காங்க அதுக்கு முன்னால் நம்ம வந்து நூறு கிராண்ட் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் பண்ணோம் அதற்காக தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் வந்து நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை கடந்த ஒரு வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்போ இதுவரை இருபத்தஞ்சி டோர்னமெண்ட் முடிஞ்சிருக்கு இருபத்தாறாவது டோர்னமெண்ட் நாளைக்கு ஆரம்பிக்கிறது இதில் இதுவரைக்கும் இந்த வருஷம் பார்க்கும்பொழுது இந்தியாவில் வந்து முப்பத்தி மூணு நாம்ஸ் வாங்கியிருக்காங்க அந்த முப்பத்தி மூணு நாம்ஸ்ல ஆஹ் பதிமூணு நாம் தமிழ்நாட்டிலேயே வந்திருக்கு மீதி இருக்கிற அந்த நாம்ஸ்ல பாத்தீங்கன்னாங்க ஆறு நாம் தான் இந்தியால வந்திருக்கு மீதி நாம்ஸ் எல்லாமே பதினைஞ்சு பதினாறு நாம்ஸ் வந்து வெளிநாட்டில இருந்து வாங்கிருக்காங்க அதனால என்ன இருக்குன்னா இந்தியால இருக்கிற நாம்ஸ்ல ரெண்டு மூணுல ரெண்டு பங்கு நம்ம இங்க பண்ணியிருக்கோம் அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியுது நம்ம இங்க இருக்கிற பிளேயர்ஸுக்கு ஒரு சான்ஸு அதிகமாக செலவில்லாம அயல் நாட்டுக்கு போகாம அந்த நாம்ஸ் இங்க வாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து பார்க்கும் பொழுது வருஷத்துக்கு ஒருவர் தான் வாங்கிட்டு இருந்தாங்க இப்ப இந்த நம்ம டூர்னமெண்ட் ஆரம்பிச்சிருந்து இந்த வருஷத்துல இந்த ஏழு மாசத்துலயே வந்து நாலு பேர் வாங்கியிருக்காங்க இன்னும் ரெண்டு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் அதனால நாங்க எதிர்பார்க்கறது ஒரு குறைந்தபட்சம் வருஷத்துக்கு பத்து பேர் நம்ம இன்டர்நேஷனல் மாஸ்டர் டைட்டில நம்ம வாங்க வச்சுட்டோம்னா தமிழ்நாடும் நல்லா வரும் இந்தியாவும் நல்லா வரும் எதிர்பார்க்கலாம் கோவை வாய்ஸ்